அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா சோழி பிரசன்னத்தின் வகைகள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெரும்பாலும் சோழி பிரசன்னம் மிகவும் சக்தி வாய்ந்தது கூட. எவ்வளோதான் கிரகங்களையும் மற்றும் நட்சத்திரங்களையும் கணித்தாலும் சில நேரத்தில் பதில்கள் நம்மளுக்கு கிடைக்காது. ஒரு இடத்தில் வந்து செய்வினை மற்றும் வில்லி சூனியம் மற்றும் எதிராளிகளால் செய்யப்பட்ட வினைகள் ஏதாச்சும் இருந்தால் ஜாதகத்தை கொண்டு அதனை கணிக்க இயலாது. அதற்கு பதிலாக இந்த சோழி பிரசன்னத்தின் மூலம் நீங்கள் அந்த விஷயங்களை நீங்கள் எளிதில் கணித்து விடலாம், தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலும் சோழி மிகவும் சக்தி படைத்தது மற்றும் கடலில் கிடைக்கக்கூட கிடைக்கக்கூடிய கடல் மாதாவின் அருளை பெற்றதும் கூட இந்த சோழியாகும். பெரும்பாலும் நமக்கு சோழி பிரசன்னத்தின் மூலமாக கிராமப்புறங்களில் நமக்கு அருள்வாக்கு மற்றும் பல பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார்கள். மேலும் இந்த சோழி வந்து மிகவும் ஆகாஷ்ண சக்தியும் கூட. நம்ம என்ன நினைத்து வந்தோம் என்றாலும் கூட நம் இடத்தில் இருக்கக்கூடிய எண்ண அலைகளை வாங்கி பிரதிபலித்து அதற்கு ஏற்றாற் போல பதில் சொல்லும். இந்த மகா சக்தியுடைய சோழியை நம் மிக எளிதில் சித்தார்த்தம் மற்றும் சித்தி செய்து கொண்டு நம் சோழி பிரசன்னத்தை நாம் பார்க்கலாம். முதலில் இந்த மாதிரியான பெண் சோழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பெண் சோழிகள் பார்த்திங்கன்னா இப்படி கூம்பு வடிவத்தில் இருக்கும், பெண்ணின் மார்பகம் போல இருக்கும். இது எல்லாமே பெண் சோழிகள் தான். ஆண் சோழிகள் என்று தனியாகவே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி மொ மொரடாக இருக்கும், ஒரு கூம்பு வடிவம் இல்லாமல் ஒரு முரட்டுத்தன்மையாக இருக்கும். இதெல்லாம் ஆண் சோழிகளாகும். சோழி பிரசன்னம் பார்ப்பதற்கு பெண் சோழிகள் தான் பயன்படுத்த வேண்டும். ஆண் சோழிகளை பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் பெண் சோழிகள் தான் சரியான பதில்களை சொல்லும். ஆண் சோழிகள் சில சமயங்களில் குளறுபடிகளை ஏற்படுத்திவிடும். முதலில் சோழிகளை வாங்கி நன்றாக பாலில் வேக வைத்து பசுஞ்சாண விபூதி இருக்கும். சில இடங்களில் இறைவன் அருளால் சில இடங்களில் பசுஞ்சாண விபூதி கிடைக்கிறது. இந்த பசுஞ்சாண விபூதியில் நமசிவாயம் இல்லாட்டி உங்கள் குலதெய்வம் மற்றும் உபாச தெய்வம், உபாசனை செய்யும் தெய்வம் மற்றும் சித்தி தெய்வத்தை நினைத்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை உரு ஜபிக்க வேண்டும். பசுஞ்சாண விபூதியில் செம்பு தாம்பாளத்தில் பரப்பி பசுஞ்சாண விபூதியை வைத்து இந்த மகா மந்திரத்தில் உங்களுக்கு சித்தியாகக்கூடிய தெய்வ மந்திரத்தை நீங்கள் உருஜபிக்க வேண்டும். பெரும்பாலும் சிவாய நம என்று இந்த மகா மந்திரத்தை உருஜபித்தாலே இந்த சோழிகள் நன்றாக வேலை செய்கின்றன எங்களுடைய அனுபவத்தின்படி.
பின்பு நீங்கள் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்வதற்கு எடுத்து இந்த மகா சக்தி வாய்ந்த சோழிகளை நீங்கள் போட்டால் சரியான பதிலை கூறும். மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அனைத்துமே தீர்த்துவிடும். இன்னும் பல வீடியோக்களில் இந்த பனிரெண்டு சோழிகளுக்குரிய மகா பலாபலன்களை நாம் பார்ப்போம். நாம் எப்படி சோழி பயன்படுத்துவது மற்றும் எவ்வாறு இனிமேல் உபாசனை செய்வது என்பது தொடர்ந்து வீடியோக்களில் வரும். அனைவரும் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள் ஷேர் செய்தால்தான் மேலும் மேலும் நம் வீடியோக்களை போட முடியும். அனைவரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஷேர் பண்ணும்படி மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம.